Welcome Salem ASM Tex பைபாஸ் துணி கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பற்றி எதை பற்றி நம்ம வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கஸ்டமர் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து காக்கி யூனிபார்ம் பற்றி நிறைய வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த காக்கி யூனிபார்ம் பற்றி எவ்வளோ தான் வீடியோ போட்டாலுமே இன்னும் நிறையா கஸ்டமர் வந்து என்கொயரி பண்ணுறாங்க. இது எப்படி சார் அனுப்புவீங்க, நம்ம எப்படி பணம் கட்டணும், எப்படி இதை ஆர்டர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதனால் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. இப்போ இது என்ன விவரம் இந்த வீடியோவில் நமக்கு முக்கியமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜை, அதுக்கு அடுத்தது தீபாவளி வருது. இந்த ஆயுத பூஜை தீபாவளிக்கு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து கம்பெனியில் வந்து பேண்ட்டு சர்ட்டு கொடுப்பாங்க ரெகுலராக. அதாவது பஸ்ஸு கம்பெனி, காலேஜு அல்லது ஸ்கூல், கார்ப்பரேட் கம்பெனிங்க, அல்ல பட்டறையில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு அந்த மாதிரி வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 ஆட்டோ வச்சுருக்க தனிப்பட்ட நபர்கள் ஒரு 5 ஆட்டோ 10 ஆட்டோ வச்சுருக்கவங்க கூட அவங்க டிரைவருக்கு வந்து தீபாவளிக்காக ஒரு பேண்ட் ஷர்ட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ பீஸ் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணுறாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ்லேருந்து அதிகபட்சம் 1000 செட்டு வேணால் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. பேண்ட்டும் சரி சட்டையும் சரி, உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் கூட ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதை வெறும் சட்டை மட்டும் எங்களுக்கு வேணும் போதும் அப்படின்னாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அல்லது எங்களுக்கு பேண்ட்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா கூட போதும் சார் அப்படின்னு ரெடி பண்ணாலும் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எங்களுக்கு பேண்ட்டும் வேணும் சட்டையும் வேணும் செட்டு செட்டாக எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த லிஸ்ட்டு அவங்க எங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 40 செட்டு நம்ம அனுப்புகிறோம். ஒரு ஒரு பாருங்கள், மொத்தம் வந்து 21 நபர்கள், 21 நபர்கள் வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் 2 2 செட்டு. இங்கே பாருங்கள், அவங்களே வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ ராஜான்னு போட்டிருக்க, ராஜாவுக்கு வந்து 2 சட்டை 2 பேண்ட்டு. இங்கே பாருங்கள், 38 சட்டை 2, 36 பேண்ட்டு 2. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கம்பெனியில் 10 பேரோ 5 பேரோ 20 பேரோ 50 பேரோ எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்களோ அவங்களோட பேரோடு நீங்கள் வந்து அவங்களுக்கு என்னென்ன சைஸ் சட்டை அளவு பேண்ட் அளவு போட்டு நீங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் அனுப்பிச்சிடிங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு வந்து தனித்தனியாக பேக் பண்ணிடுவோம். இப்போ ராஜான்றவருக்கு 38 சைஸு சட்டையும் நான் 36 பேண்ட்டும் இருக்குதுன்னா நாங்கள் இது ரெண்டையும் தனியாக ஒரு கவரில் போட்டு எங்கள் கலப்பையில் போட்டு பேக் பண்ணிடுவோம். இந்த மாதிரி தனித்தனியாக அவங்கவுங்க பேர் போட்டு நாங்கள் பேக் பண்ணி அதை அதுக்கப்புறம் வந்து ஃபுல் பண்டல் பண்ணி உங்களுக்கு பார்சல் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு அவங்க யார் நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களோட அட்ரஸ்க்கு நம்ம வந்து பார்சல் கொரியர் மூலமாகவோ அல்லது வந்து MSS lorry office அவங்க மூலியமாகவோ நம்ம அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அவங்கவுங்க பேர் இருக்கும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி கோவிந்தன், வினோத், ஜெயபிரகாஷ், தினேஷ் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே அப்படியே அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். சில இடத்துங்கள நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 19 ரூபா உங்களுக்கு ஒரு 50 வேணும், 100 பீஸ் வேணும்னா அவங்க ஒரு 50 பீஸ் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து சைஸை பார்த்து யாருக்கு என்ன சைஸ் கொடுக்கணும், நிறைய விரயம் உங்களுக்கு டைம் வந்து உங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். நம்ம வந்து அப்படி கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எளிமையான முறையில் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேலை இல்லை, பார்சலை வந்து உடச்ச உடனே நீங்கள் அவங்கவுங்க பேரை சொல்லி அழகாக எடுத்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே போல் இந்த வேலையை நாங்கள் எளிமையாக பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க. நாங்கள் கொடுக்குற குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பேண்ட்டாக இருந்தாலும் சரி, சட்டையாக இருந்தாலும் சரி, ரொம்ப தரத்தோடு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் துணி எடுத்து தைக்க கொடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு தரமாக இருக்குமோ அதே தரம் எங்ககிட்ட இருக்குங்க. தையலாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அல்லது சைஸாக இருக்கட்டும். இப்போ 36 சைஸ்னால் 36 சைஸுக்கு உண்டான அளவு வந்து சரியான முறையில் இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ரெடிமேடு பேண்ட்டு வாங்கினா ஒரு சில கம்பெனியில் 36ன்னு போட்டிருப்பாங்க, 38 சைஸ் இருக்கும். இதே இன்னொரு சில கம்பெனிங்களில் 36ன்னு போட்டிருக்காங்க, 34 சைஸ் இருக்கும். நம்மள்ட்ட அந்த மாதிரி கிடையாதுங்க. சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியாக இருக்கும். 36னா 36 அளவு இருக்கும், 38னா 38 அளவு இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அதில் வந்து எந்த விதமான வித்தியாசமும் வராது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா slim fit, normal fit, regular fit, long ஃபிட்டுன்னு சட்டைங்கள்ல நிறையா வருதுங்க. நம்மக்கிட்ட அது எதுவுமே கிடையாதுங்க. ரெகுலர் ஃபிட்டு, அதாவது எல்லாமே பயன்படுத்தக்கூடிய சராசரி அளவு, ஒரு நார்மலான அளவில் தான் வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து தைக்கிறோம். ரெகுலர் ஃபிட்டுங்கும் போது எல்லாத்துக்குமே பொருந்துங்க. அதாவது உயரமாக இருக்கவங்க, உதாரணத்துக்கு 36 சட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து 5 அடி இருப்பார், இன்னொருத்தர் 5.5 அடி இருப்பார். அவருக்கும் 36 இருக்கும், இவருக்கும் 36 இருக்கும். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே அது பொருந்தக்கூடிய அளவில் தான் நம்ம வந்து சரியான முறையில் அளவு எடுத்து நம்ம ஆர்டரு கொடுத்து தச்சு வாங்கி கொடுக்குறோம். அதனால் வந்து எல்லாமே வந்து ஒல்லியாக இருக்கவங்க, குண்டாக இருக்கவங்க, ஹைட்டாக இருக்கவங்க, கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரே அளவு பொருந்தக்கூடிய அளவுக்கு தான் வந்து நம்ம ரெகுலர் ஃபிட்டாக இதை கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? இந்த குவாலிட்டிலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் பேண்ட்டோட அளவு பார்த்திங்கன்னா 28லேருந்து 48 வரலும் நம்மள்ட்ட கிடைக்கும். சட்டையோட அளவு வந்து 36லேருந்து 48 வரலும் கிடைக்கும். சட்டையில் பார்த்தீங்கன்னா அரைக்கை கிடைக்கும், முழுக்கை இருக்குது. காக்கி கலரில் ரெண்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. டார்க்கு கலர் ஒன்று பண்ணுறோம், லைட் கலர் ஒன்று பண்ணுறோம். நம்ம ஏன் ரெண்டு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த லைட் கலருங்கிறத வந்து சென்னையில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் சென்னையில் இருக்கக்கூடியவங்க நாங்கள் கிட்டத்தட்ட இது வரலாம் ஒரு 500 செட்டுலேருந்து 1000 செட்டு வரலாம் அனுப்பிச்சிருக்கோம். எல்லாமே லைட் கலர் தான் சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கோம். அது சென்னை நீங்களாம் மற்ற ஊருங்க எல்லா ஊருங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா டார்க் கலர் தான் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. அதனால ரெண்டுமே நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு எது வேணும்னு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இவங்களே வந்து 40 செட்டுமே டார்க் கலர் இல்லை, லைட் கலர் தான் கொடுத்துருக்காங்க.
இவங்க எல்லாமே வந்து டார்க் கலர் வேணாம் அப்படின்ட்டாங்க. லைட் கலர் தான் எங்களுக்கு வேணும்னாங்க. லைட் கலர் நம்ம எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். அதனை பற்றின வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். நீங்கள் விவரமாக பார்க்கலாம். உங்களுக்கு இது போல் வேணும் அப்படின்னா 3 செட்டுலேருந்து 1000 செட்டு வரை நம்ம பண்ணுறோங்க. சரிங்களா? ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு வந்து 7 to 15 நாள் உங்களுக்கு, அதாவது 3 செட்டு 5 செட்டு 10 செட்டுங்கும்போது உங்களுக்கு 3 நாள், அதிகபட்சம் 3-4 நாளில் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். நீங்கள் வந்து அதிகமாக ஒரு 50 செட்டு 40 செட்டுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு 10 நாள் டைம் ஆகும். சரிங்களா? பொறுமையாக நிதானமாக நல்ல அளவில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன்படலைன்னா கூட இது மற்றவங்களுக்கு இது வந்து பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு பற்ற யூனிஃபார்மும் நம்ம பண்ணுறோம். இவ்வளோ நேரம் நம்ம சொன்னது வந்து காக்கி தான் சொன்னோம். பற்ற டார்க் ப்ளூ பற்ற, அதாவது பற்ற workshop, car company, two wheeler company, lathe பட்டுறீங்க, corporate கம்பெனிங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதே போல் லோக்கலில் இருக்கிற சின்ன சின்ன ஒரு 5 பேர் 3 பேர் வேலை செய்யக்கூட லேத் பட்டுறீங்க, அவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்க வேணும்னா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் எங்களை. எங்களோட whatsapp நம்பர் பார்த்தீங்கன்னா 8973284786. இன்னொரு தடவை தமிழில் சொல்கிறேன், 8973284786. நீங்கள் whatsappல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். தயவுசெய்து யாரும் கால் பண்ண வேணாம். நிறையா ஃபோன் கால் வர்றதுனால எங்களால் அட்டன் பண்ண முடியல. அதனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன சார் கால் பண்ணால் கூட எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக எங்களால் அட்டன் பண்ண முடியல. அதனால் நீங்கள் whatsappல் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.